அகமதாபாத்தில் த்ரிவேணி சங்கமத்தில் நடக்கிற 144 வருஷத்துக்கு ஒன்ஸ் நடக்கிற இந்த கும்பமேளாவே செம்ம ஃபேமஸான ஃபெஸ்டிவல். கோடிக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. ஸோ இதுவே இவ்வளோ ஒரு ஃபேமஸான ஃபெஸ்டிவல். ஆனால் இந்த ஃபேமஸான ஃபெஸ்டிவலுக்கு மத்திய பிரதேசத்துலேருந்து தன்னோட வயிற்று பிழப்புக்காக ருத்ராட்ச மாலையை விற்க வந்த ஒரு சாதாரண ஏழை குடும்பத்து பெண்ணை ஃபோட்டோ எடுத்து வைரலாக்கி அவங்கள ஃபேமஸ் ஆக்கியிருக்காங்க. ஆனால் இதுவே இப்போ செம ஃபேமஸாக போகுது. கும்பமேளா விட இதுதான் ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கு போல இருக்குது கரண்ட் நியூஸில். இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருந்து தான் வந்திருக்காங்க மொனாலிசா போஸ்லே. ஓகேவா? இவங்க பார்க்க மொனாலிசா மாதிரி இருக்கிறனால இவங்களை வந்து செம்மையாக ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பாலிவுட்லேருந்து 4 மூவிக்கு சான்ஸ் வந்ததாகவும், மேக்கப் ஆர்டிஸ்ட் வச்சு மேக்கப்பு, பர்த்டே இந்த மாதிரி சம்திங் நிறைய என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட அனுமதி இல்லாமல் தான் நடந்திருக்கு. அவங்களுக்கே ஃபஸ்ட்டு வந்து தான் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருப்போம்னு தெரியுமானே தெரில. அந்த அளவுக்கு அவங்கள சுற்றி எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி கடைக்கு வந்து வியாபாரம் பண்ணும் பொழுது நிறைய பேர் தொந்தரவு பண்ணுறாங்க. செல்ஃபி எடுக்கணும், ரீல்ஸ் எடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு இதை டார்ச்சர் பண்ணுறனால அவங்கள வந்து வர வேண்டாமா அப்படின்ட்டு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லி அவங்க அங்கே ஒரு டென்ட்டில் இருக்காங்க. அங்கே வந்து எந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி இதுவும் இல்லாமல் இருக்கும் பொழுதே அங்கேயும் நிறைய பேர் அவங்களோட அனுமதி இல்லாமல் தூங்கிட்டு இருக்கிறச்சியே அவங்கள எழுப்பி செல்ஃபி எடுக்கணும்னு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரொம்பவே மோசமான ஒரு விஷயமாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஒரு சாதாரண வயிற்று பிழைப்புக்காக வந்த பொண்ணை ரொம்ப ஓவர் இது பண்ணி அவங்கள ஃபேமஸ் ஆக்கிட்டு மொத்தத்தில் அதுக்கப்புறம் அவங்களையே கழுவி கழுவி ஊற்றுற அளவுக்கும் வந்துட்டாங்க. இது ரொம்பவே கஷ்டத்துக்குரிய விஷயமாக தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களோட ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே ஈ மொய்க்கிற மாதிரி முடிச்சிட்டனால அவங்க ஃபேமிலி என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து திரும்பவும் மத்திய பிரதேசத்துக்கே அனுப்பிட்டாங்க. ஏன்னா அவங்களோட கிராண்ட்பா அங்கே இருக்கிறனால. ஸோ அவங்க வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்க. இவங்க எங்கே வந்து ஃபேன்ஸ்க்கு மத்தியில் அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியல. முதல்ல அவங்க ஒரு செலிப்ரிட்டி கிடையாது, ஒரு சாதாரண ஏழை பெண். அவங்கள செலிப்ரிட்டி ஆக்குனது நாம தான். ஸோ இப்போ அவங்கள ஒரு மோசமான இதில் க்ரியேட் பண்ணுறதும் நாம தான். சரி, ஓகே, இது எல்லாமே அவங்களோட லைஃப்க்கு வந்து சரி கிடையாது. ஸோ அவங்க ஒரு நல்ல ஒரு பெண் தான். அவங்கள யாருமே நம்ம தப்பாக பேச வேண்டாமே. ஓகேவா? வயிற்று பிழைப்புக்காக வந்தவங்க வாழட்டுமே, ஏன் நம்ம இது பண்ணணும்? பொதுவாகவே ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நாம் முடிவு பண்ணக்கூடாது, அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆனால் இங்கே நாம் முடிவு பண்ணி அவங்க வாழ்க்கையை என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இனி வேண்டாம். Thank you so much.